அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு எங்கட வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம் இது. ஒரு எங்கட கிராமத்தை விட ஒரு சின்ன குட்டி கிராமம் இது. இந்த கிராமத்தின் பேர் stoke goldington. இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இதை சுற்றி காட்ட போகிறோம். எப்படி இருக்குது வீடுகள் எல்லாம், எப்படி இருக்குது வைக்கோலால் வேயப்பட்ட வீடுகள் எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றொண்டா பாருங்க.
இந்த ஒரு ஹோல், இது சின்ன பிள்ளைகள் விளையாடுற இடங்கள்.
ம். வடிவாக தான் இருக்கு.
இது ஒரு குட்டி கிராமம்,
அமைதியான பிரதேசம்.
இருக்கு, அமைதியாக இருக்கு.
ம். ஒரு
யாருமே இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தரும் இல்லை இங்கே இந்த இடத்துல.
ம். கார்கள் தான் இயற்கை வளங்கள் நிறைந்தது.
நாங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்கிறோம்னு முதல் கிராமத்துக்கு வந்தோன்னே நாங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்கிறோம்னு நீங்கள் எங்களை பாருங்க முதல்.
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹோட்டல் உண்டு. இந்த ஹோட்டல் எப்படி வேஞ்சு அந்த புல்லால் செய்து வச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அது மேலே வந்து ஒரு கம்பி மாதிரி ஒன்று போட்டிருக்கு. அது பறக்காமல் செய்து வச்சிருக்கணும். அதை விட நல்ல வடிவாக கட் பண்ணி ஒரு சித்திரம் மாதிரி செய்து வச்சிருக்கணும். பார்க்க நல்ல அழகாக இருக்குது மக்களே. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு.
இந்த விலை மட்டும் நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னாண்டா இது சரியான விலை என்று ஒரு ஆள் சொல்கிறார். எனக்கு பக்கத்தில் இருக்கிற ஆள் ஒரு ஆள் சொல்கிறார் சரியான விலையாக இருக்குமா வந்து விலையை ஒருக்கா செக் பண்ணிட்டு சொல்கிறேன்.
இப்படியான வீடுகள் பார்த்தீங்கன்னா 675,000 பவுண்ட்ஸ் போகுது. இப்படியான வீடுகள் குறையவும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூப்பரான ஒரு ஹோல் ஒன்று இருக்குது.
மக்களே பாருங்கள், லைப்ரரி எப்படி வச்சிருக்கிறேன் வந்து. இதுக்குள்ள வந்து ஒரு புத்தகம் வச்சிருக்கு. ஆறாவது வந்து நீங்கள் எடுத்து வாசிக்கலாம், வாசிச்சு போட்டு போகலாம். அதை மாதிரி கண்ணாடியும் கொண்டு இருக்கு பாருங்க. கண்ணாடியை கொண்டு வச்சிருக்கு. உங்களுக்கு எழுத்து தெரியாட்டிக்கு போனால் இந்த கண்ணாடியை போட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கேன். கிராமம்ண்டா கிராமம் தானப்பா. மரத்தை பாருங்க. இனி ஒரு கொஞ்ச நாள் போக இந்த மரம் எல்லாம் அப்படியே சூப்பராக தழுத்து வரும். பிள்ளைகள் எல்லாத்தையும் கொண்டாந்து இந்த கார்டனுக்குள்ளே விட்டு போட்டு இந்த விளையாடுற இடத்துல விட்டுட்டு பேரண்ட்ஸ் வந்து இதில் ஸ்டோரி புக் வாசிக்கலாம். அப்படி இதால் பார்த்தீங்களா பெரிய ஒரு வயல்வெளி எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஒரு ஹோல் உண்டு.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அங்கால சூப்பரான ஒரு வயல்வெளி, இஞ்சால பக்கம் ஒரு கோள். இந்த கிராமத்துக்கு உரிய ஹோல் தான் இந்த கோள். நல்லா அழகாக இருக்குது. வெள்ளை அடிச்சிருந்தா, பெயிண்ட் வெள்ளையால் அடிச்சிருந்தா உண்மையாக அது ஒரு எடுத்து சூப்பராக தான் இருக்கும். பச்சைக்கு வெள்ளை கலர் நல்லா எடுத்து கொடுக்குது அந்த ஹோலை. இதில் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த கதிரையில் இருப்பினும் அதில் வந்து நம்மளோட குட்டீஸ் எல்லாம் விளையாடக்கூடிய இடங்கள்லாம் அங்கால இருக்குது.
இன்னும் கொஞ்சம் வெயில் வந்ததுண்டா இன்னும் சூப்பரான விளையாட்டுகள் எல்லாம் இங்கே பிள்ளைகள் எல்லாம் வந்து விளையாடுவினம். இந்த ஃபுட்பால் அதிலெல்லாம் அடிப்பினம், கிரிக்கெட்டை விளையாடுவினம். அப்படி கூடுதலாக கிரவுண்ட்ஸுக்குள்ளேயே நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். சூப்பரான இடம், பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. உங்களுக்கும் நல்ல பிடிக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்தியாவில் சைடில் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு பெட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா நாய் குட்டியல் கொண்டு வரும் பொழுது கக்கா எதுவும் அடித்தார்கள்ண்டா அவர்கள் அதை இதுக்குள்ளே போட்டுருவினோம். போட்டுட்டு தான் எடுத்து போட்டுட்டு தான் போவினோம். கீழே விட மாட்டினோம். ஒரு கருப்பு பேக்கு கொண்டு வரினோம், அதுக்குள்ளே எடுத்து இந்த பாக்ஸுக்குள்ளே போட்டுட்டு போவினோம். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. பச்சை பசேலண்டு இருக்குது. பாருங்க எப்படி இருக்குண்டு. இது ஒரு பழமை வாய்ந்த ஆங்கில கிராமம் தான் இந்த கிராமம். மிகவும் அமைதியாகவும் அழகாகவும் காட்சியளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் ஒரு ஹோட்டல், ஒரு ஸ்கூல், கடை ஒன்று இருக்குது. ஒரு குட்டி கடை ஒன்றும் இருக்குது. இந்தியாவில் சைட்டில் இருக்குது. நான் காரில் போய்கொண்டிருக்கிறோம். போகும்போது இந்த கிராமத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் அழகழகான வீடுகள், போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாமே இங்கே இருக்குது. என்னென்ன எங்களுக்கு ஒரு கிராமத்துக்கு தேவையோ அதெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒரு சின்ன போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, ஒரு கடை இருக்குது, அப்படி எல்லாம் இருக்குது. பக்கத்தில் இது கொஞ்சம் தள்ளி போனோன்னா ஒரு சிட்டி இருக்குது, டவுன் சென்டர் இருக்குது. அதில் எல்லா சாமான்களும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இடத்துக்கு என்னத்துக்காக கூடுதலாக ஆக்கள் இந்த இடங்களில் வீடுகள் வாங்குறேன்னு சொன்னால் அமைதியாகவும் நல்ல சூழல் நல்ல காற்றோட்டமாகவும் இருக்கக்கூடிய மாதிரியான இடங்கள் இதுகள். அதால் கூடுதலாக பெரும்பாலும் அதை விரும்பக்கூடியவர்கள் இந்த இடத்துல வந்து இருப்பார்கள். வேலைக்கு போகிறது எப்படி வேலைக்கு போவினோம்னு யோசிச்சிங்களன்னு சொன்னால் எல்லாரும் கார் வச்சிருக்கிறபடியாக போவினோம். இந்த இடத்துல இனி சம்மர் வந்த உடனே தோட்டங்கள் செய்வினோம். அதுக்கு தான் அதுக்குள்ளே இடங்கள் எல்லாம் வச்சிருக்கணும், தண்ணிகள் எல்லாம் ஊற்றி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் ஒரு இந்த ஏரியாவில் ஒரு மியூசியமும் இருக்குது. அந்த காலத்து பழைய காலத்து ஆங்கிலேயர்கள் ஆங்கில கிராமம் என்று சொல்லலாம் இது. ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் நான் ஹிஸ்ட்ரியில் போய் வாசித்து பார்த்ததுல இந்த இடம் கொஞ்சம் தண்ணி கூட வரக்கூடிய மாதிரியான இடம்தான் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடங்களில் குதிரை வளர்ப்புகள் எல்லாம் நடக்குது. இப்போ நான் உங்களுக்கு பாருங்கள், இதில் பார்த்தீங்களாண்டாலே தெரியும், இந்த இடத்துல குதிரை வச்சிருக்கணும். குதிரை பழக்கிறது இருக்குது, எல்லாம் இங்கே இருக்குது. இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து ஒரு காட்டு ரோட்டு மாதிரி ஒன்று இருக்குது. ஃபாரஸ்ட் அண்டு ஃபாரஸ்ட் ரோட்டுன்னு தான் இதில் எழுதியிருக்கு. இதுக்கு இப்போ நாங்கள் வந்த கிராமத்துக்கு பக்கத்து ரோட்டு தான் இது. இதால் இப்படியே வந்து இந்த காத்தாடியல் இருக்குது தானே, இந்த காத்தாடியலுக்கு பக்கத்தில் ஒரு நின்று டோன் விட்டு பார்ப்போம்னு யோசிச்சு நாங்கள். என்னென்னு சொன்னால் டோன் விடுறதுக்கு பெர்மிஷன்கள் எல்லாம் எடுத்து தான் விடணும். சும்மா கண்ட இடமும் வீடுகளுக்குள்ள எல்லாம் எடுக்க முடியாது. அதால் நாங்கள் இந்த வயல் வெளியில் ஒருக்கா விட்டு பார்ப்போம்னு வந்திருக்கிறோம். அங்காள சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய மெயின் ரோட் ஒன்று போய் கொண்டிருக்குது. இப்போ இந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு ஒரு கிட்ட தான் இருக்குது, பக்கத்துலான் இருக்குது ஒரு மெயின் ரோட்டு. அப்போ அதுக்குள்ளால போய் நாங்கள் போகலாம்.
கிராமம் ஒரு கலாச்சாரமான ஒரு அடக்க ஒடுக்கமான ஒரு கிராமத்தை பார்க்க வந்திருக்கிறோம். அந்த அடக்க ஒடுக்கமான கிராமத்துல முதல் நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபேனை பார்க்கணும். அந்த ஃபேனை காட்டுங்க
எவ்வளோ தூரத்துக்கு போகுது?
எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த ரோட்டால பெரிய பெரிய பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்படி ஒரு கிராமம். அதோட இதுல ஒரு இதை காட்டுங்க.
இது ஓகே. அந்த ஃபேன், அந்த ஃபேன்
அதோட பாருங்க டோன் ஒன்று இப்போ போக போகுது. அதையும் நாங்கள் பார்ப்போம். என்ன மாதிரி டோன் விடினம்ன்றதையும் பார்ப்போம். டோன் விடுறதுக்கு கலை இங்கே இருக்கிற கொஞ்சம் பேருக்கு டோன் விட்டு பார்க்கறதுன்னா ஒரு சந்தோஷம். அதுக்காக வேண்டிய விடினம். அப்படியே திருப்பி நீங்கன்னா அந்த உடம்பை குறைக்கிறதுக்காக எப்படி சைக்கிள் ஓடிக்கணும் வேற ரெண்டு பாருங்க. ஞாயிற்றுக்கிழமைன்னா இந்த கிராமத்துல ஒரு அமைதி
இது எடாப்பா, இந்த சூம் பண்ண.
தெரியுதா? நீங்க எடுங்க. ஓ நைஸ். ஆனா அது அந்த வெளிச்சம் படுது. நிப்பாட்டிட்டு திருப்பி அடிங்க. நல்லா சார்ஜ் இருக்கும். இல்லாட்டி நடுவில் சார்ஜ் இல்லாட்டி.
இது அப்படி.
சுத்துறார் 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 எழும்புறார். அது எதுக்கு நந்தினி வேற லெவல்ல எடுக்குதப்பா படம். என்ன மாதிரி ஒரு கமரா கிட்ட வாங்க கிட்ட.
எடுத்துட்டு வா. இப்போ அது உங்களை பதிக்குதா? வீடியோ பதிக்குதா?
பாருங்க, அந்த டோன் எங்கே நிற்குதுண்டா அந்த விண்மில்லோட சேர்ந்து நிற்குது. அந்த ஃபேனுக்குள்ள அம்புட்டுறமோன்னு எனக்கு வேற பயமாக இருக்குது. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இப்போ கொஞ்சம் மேலே உயர்த்திட்டு பிறகு நாங்கள் கீழே இறக்கி கொண்டு வாரோம். இதை என்னென்னு சொன்னால் பயமாக இருக்குது. என்னென்னா அந்த கேட் வந்து பூட்டி இருக்குது, நாங்கள் உள்ளுக்கு போக இயலாது. ஆனால் மேலால் ஏறி பாஞ்சு தான் ஆக்கள் நடந்து போயினோம் நாங்கள் பார்த்து நாங்கள். ஆனாலும் எங்களுக்கு பயமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் பூட்டி இருக்கிற இடத்துக்குள்ளே நாங்கள் போகிறது கொஞ்சம் பயமாக இருக்கிறது. அப்போ அதால் நாங்கள் டோனை வந்து இஞ்சால எடுக்க போகிறோம், எடுத்து கொண்டு போக போகிறோம். எனக்கு என்ன ஆசைண்டா, ஒரு வயது வேற ஒரு வேன் எடுத்துக்கொண்டு இந்த இடமெல்லாம் சுற்றி திரியணும்னு எனக்கு ஆசை. அப்படி ஆசை உங்களை எத்தனை பேருக்கண்டு இருக்கண்டு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கும் அப்படி ஒரு ஆசை இருக்கும்னு பார்ப்போம். எனக்கு மட்டும்தான் அந்த ஆசை இருக்கா, இல்லாட்டி உங்களுக்கு எல்லாம் அப்படி ஒரு ஆசை இருக்கும்னு பார்க்கணும். ஏனெண்டா ஒரு வயசு வேற, ஒரு ஆகலும் பென்ஷனுக்கு எடுக்கக்கூடிய வயசு வரைக்கும் நம்ம போகக்கூடாது. ஒரு 55 வயசு வந்த உடனே நாங்கள் ஓரளவுக்கு ரிலீஸ் ஆயிரணும். ஆகி கொஞ்சம் இடங்களை சுற்றி பார்க்கணும்னு எனக்கு ஆசை. பார்ப்போம் எப்போ அது நடக்குதுன்னு பார்ப்போம். எனக்கு விருப்பம் இப்படி போய் ஒரு ஒரு கிராமம் கிராமமாக இருந்து சமைச்சு சாப்பிட்டு அங்கே உள்ள இடங்களை பார்த்து அங்கே உள்ள என்ன சாப்பாடுகள் அதுகள் சாப்பிட்டு பார்த்து அப்படியெல்லாம் எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது. பார்ப்போம் அது எப்போ நடக்குதோ தெரியல, பார்ப்போம். ஆசைப்பட்டால் நடக்கும்னு சொல்லுவார்கள். அப்போ நான் இப்போ ஆசைப்படுறேன். எனக்கு ஒரு ஆசையும் இல்லை. ஒவ்வொரு கிராமங்களாக போய் அந்த இடங்கள்ல இருந்து அந்த கலாச்சாரம் எப்படி இருக்குது, அங்கத்தை சாப்பாடு அது சாப்பிட்டு பார்த்து இருக்கணும், சாப்பிட்டு பார்த்து அதை வரணும், வீடியோ எடுக்கணும்னு ஆசை. பார்ப்போம் மக்களே, நடந்தால் சந்தோஷம். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.